சவுதியில் வாழும் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு உதவுவதற்கு தமிழக அரசின் புலம்பெயர்ந்த தமிழர்கள் நலத்துறை சார்பாக சட்டத்துணை ஒருங்கிணைப்பாளராக திரு சந்தோஷ் பிரேம் வின்ஃப்ரெட் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதற்கு Saudi Tamil News சார்பாக முதலில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நேர்காணலில் நாம் விரைவாக பேசலாம். சமூக பணியில் இத்தனை வருடங்களாக பயணிக்கும் உங்களை பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பிருந்தாலும் நமது நேயர்களுக்காக தங்களை பற்றிய சிறு அறிமுகம்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து சந்தோஷ் பிரேம் வின்ஃப்ரெட். நான் வந்து சவுதி அரேபியாவில் கடந்த 13 வருஷமாக நான் இங்கே இருக்கேன். நான் என்னுடைய சொந்த ஊர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்த திருவள்ளூர் மாவட்டம். ஆக்சுவலாக இந்த 13 வருடங்களாக வந்து இந்த சவுதி அரேபியாவில் வந்து சிறந்த சேவைகளை செய்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக செய்யணும் அப்படின்னா வெல்ஃபேர் ஆக்டிவிட்டியில் வந்து நம்ம வந்து அதிகமாக இன்வால்வ் ஆகிட்டு இருக்கோம். 2013 தொடங்கப்பட்ட எங்களுடைய அந்த நிலைப்பாடு அப்படின்றது வந்து 2019 வந்து ரொம்ப அதிகமாக நாங்கள் செயல்பட ஆரம்பித்தோம். 2019 2024 வரைக்கும் பாதிக்கப்பட்ட அநேக தமிழக மக்களுக்கு வந்து உதவிகளை செய்கிறதுக்கும், இறந்து போன உடல்களை வந்து தாயகத்துக்கு அனுப்புறதுக்கும், பாதிக்கப்பட்ட அநேக நோயாளிகளுக்கு வேண்டிய சிகிச்சைகளுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்துறதுக்கும் நாங்கள் வந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த ஒரு முயற்சியின் பேரில் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு பெரிய அங்கீகாரத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த அயல்நாடு மீன்ஸ் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான நலவாரியத்தில் ஒரு கோஆர்டினேட்டராக, ஒரு பேராலிக்கல் கோஆர்டினேட்டராக என்னை அறிவிச்சதுக்கு முதல்ல என்னுடைய தமிழ்நாட்டை சார்ந்த என்னுடைய முதல்வருக்கு நன்றியும், அதனுடைய அமைப்பு சார்ந்த அனைத்து அமைச்சர்களுக்கும் அதனுடைய கமிஷனர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதற்கு சாத்தியக்கூறு எப்படி அமைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய தமிழக மக்கள் தான். சவுதி அரேபியாவில் வசிக்கிற நம்முடைய தமிழக மக்கள் அவங்க கொடுத்த பேராதரவின் பேரில் தான் வந்து இந்த ஒரு வாய்ப்பு நமக்கு அமைந்தது. இதன் மூலமாக அநேக மக்கள் வந்து பெனிஃபிட் அடையணுன்ற ஒரே ஒரு நோக்கம் தான். ஸோ அந்த நோக்கத்தின் பேரில் இப்போ நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக அந்த 2019 தமிழக அரசாங்கமே எங்களுக்காக ஒரு NGO மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் வந்து நான் ரெசிடென்ட் தமிழ் இந்தியன் அசோசியேஷன் ஆரம்பிச்சாங்க. வெளிநாடு வாழ் தமிழர்கள் இந்தியர்கள் சங்கம்னு ஆரம்பிச்சாங்க. அதில் வந்து நம்முடைய சவுதி அரேபியாவில் ரியாது, ஜித்தா, தமாம் ஆகிய 3 மண்டலத்துக்கு வேண்டிய நிர்வாகிகளை போட்டு தேவையான எல்லா விதமான வெல்ஃபேர் ஆக்டிவிட்டியும் டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய வேலைகளை பண்ணியிருந்தாங்க. இல்லை குறிப்பாக வந்து ரியாது மாகாணத்தை நான் தான் பார்த்துட்டு இருந்தேன் ஆக்சுவலாக. இப்போ வந்து தமிழக அரசு இன்னொரு படி மேலே போய் எங்களுக்கு வந்து சவுதி அரேபியாவில் அத்தனை மக்களுக்கும் வேண்டிய உதவிகளை செய்கிறதுக்கு எங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறோம். நாங்கள்
மக்கள் உங்களுடன் எப்படி தொடர்பு கொள்வது? இதற்காக பிரத்யேக தொலைபேசி எண்கள் ஏதேனும் உண்டா?
காண்டாக்ட் நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னோட மொபைல் நம்பர் தான் கரண்ட்லி இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 2-3 வாரத்துக்குள்ளே நம்ம வந்து கரெக்டான ஒரு அஃபிஷியல் நம்பர்ஸ் ஒரு 5 நம்பர்ஸை நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம் சவுதி அரேபியா ஃபுல்லாக.
அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த இன்னும் ஒரு அதிவிரைவில் வந்து ஜித்தா, ரியாது, தமாம் ஆகிய 3 இடத்துல அதற்கான கான்டாக்ட் நம்பர்ஸை நம்ம வந்து சீக்கிரமாக நம்ம கொடுத்துருவோம். அதுக்கு வேண்டிய டிஸ்கஷன் பண்ணி தான் கொடுக்க முடியும். சரிங்களா?
அயலக தமிழர் அடையாள அட்டை என்றால் என்ன? அதனை பதிவு செய்வதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை குறித்து கொஞ்சம் விளக்கமாக கூற முடியுமா?
ஓகே, அடையாள அட்டை இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய கன்ஃபியூஷன். இப்போ இந்த அடையாள அட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணுமா, நான் இதை பண்ணால் எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குற ஒரு காமனான கொஸ்டின். இது எல்லா மாதிரியும் வாங்கி எடுத்து தூக்கி போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இல்லை, அதாவது தமிழக அரசாங்கத்தையும் தமிழர்களையும் இணைக்கிறதுக்கு, வெளியில வாழ அயல்நாடுல வாழ தமிழர்களையும் இணைக்கிறதுக்கு ஒரு பாலம் அமைப்பவர் தான் இந்த அடையாள அட்டை. இந்த அடையாள அட்டை தான் வந்து நம்முடைய முதல் நிலை தகவல் அறிக்கை நமக்கு. அப்போ அதுதான் வந்து அரசாங்கத்துக்கு போய் சேரும் அது. சரிங்களா? நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாதான் உங்களுக்கு நீங்க இருக்கீங்க. இப்போ எப்போ தெரியுமா ரியலைஸ் பண்றாங்க நம்ம தமிழ் மக்கள், எப்போ பாதிக்கப்படுறாங்களோ அப்போதான் அரசாங்கத்தோட உதவியை எதிர்பார்க்குறாங்க. சரிங்களா? இப்போ அரசாங்கம் என்ன சொல்றாங்க, நீ பாதிப்பு அடையிறதுக்கு முன்னாடியே நீ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன ஈஸியாக என்ன பண்ணலாம், என்னை வந்து நீங்க அப்ரோச் பண்ணி உங்களுக்கு தேவையான தேவைகளை நாங்கள் வந்து பூர்த்தி பண்றதுக்கு ரெடியா இருக்கணும்னு சொல்றாங்க. அந்த பூர்த்தி செய்யணும் அப்படின்னா நான் முதல்ல அதில் என்ன பண்ணணும், சேரணும். இந்த கார்டு என்ன பண்ணும்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் அயலகத்தில் வாழ தமிழர்களுக்கும் இணைக்கிற ஒரு பாலமான ஒரு விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஓகே, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு சில டாக்குமெண்ட்ஸோட பிரச்சனைகள் முதல்ல இருந்தது. அதை நாங்கள் வந்து அமைச்சகத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களும் எடுத்து சொல்லி இப்போ நிறைய ஆப்ஷன்ஸை மாற்றிட்டாங்க. சரிங்களா? முதல்லலாம் வந்து ஆதார் அட்டை கண்டிப்பாக இருக்கணும்னாங்க. இப்போ அதுக்கான ஃப்ளெக்சிபிலிட்டியும் கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? ஆதார் அட்டை மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஆவணங்களை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லி அரசாங்கம் ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அடையாள அட்டையை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா என்ன என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது அப்படின்றத பற்றி பேசணும் அப்படின்னா, இது இது இருந்தால் தான் உங்களுக்கு என்ன தேவைன்றது அவங்களுக்கு தெரியும். ஒரு அரசாங்கம் ஒரு ஒரு விஷயங்களை அறிவிக்கிறாங்க, ஒரு நன்மையான காரியங்களை அறிவிக்கணும் அப்படின்னா அந்த நன்மையான காரியம் என்ன தேவைன்றதை நம்ம அவங்ககிட்ட சொல்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முன்னாடி வரணும். அந்த முன்னாடி வர்றதுக்கான செயல் தான் இந்த அடையாள அட்டை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது. இது கட்டாயம் பண்ணணும் எல்லாருமே. அயலகத்தில் வச்சுக்கிற எல்லா தமிழர்களும் கண்டிப்பாக இதை கண்டிப்பாக செய்யணும். ஒருவேளை உங்களுக்கு செய்யறதுக்காக முடியல அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதற்கான சேவை மையங்களை அனுப்ப செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுடைய கோரிக்கையின் பேரில் எங்கெல்லாம் உங்களுக்கு சேவை மையங்கள் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் வச்சு நாங்கள் அதுக்கு வேண்டிய ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணி கொடுக்கலாம் ரெடியாக இருக்கும். அதனுடைய தொடக்கமாக நான் சொல்லிடுறேன். இப்போது எல்லாரும் எல்லா சங்கங்களும் வந்து இப்போது சவுதி அரேபியாவில் எல்லா இடத்துலையும் கேம்ப் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த அடையாள அட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் கேம்ப் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதிவிரைவில் அது அடையாள அட்டை மட்டும் கிடையாது, இன்சூரன்ஸும் சேர்த்து, சரிங்களா? அதுக்கான கேம்ப் வந்து ரியாத், ஜித்தா, தமாம் இந்த 3 மாகாணத்துலேயும் வந்து பிளான் பண்ண போகிறோம். அதிவிரைவில் அதுக்கான டேட்ஸு அறிவிக்கப்படும். அது முற்றிலுமாக இப்போ வந்து அரசாங்கம் என்ன பண்ணாங்க, ஆகஸ்ட் 15 வரைக்கும் ஃப்ரீ ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. அதாவது நீங்கள் பணம் கட்டணம் இல்லாமல் நீங்கள் பதிவு செய்யலாம்னு போட்டிருந்தாங்க. ஆகஸ்ட் 15க்கு அப்புறமா அது கட்டணம் கம்பல்சரி பண்ணிட்டாங்க. அதனால வந்து இப்போ நாங்கள் இனிஷியேட்டிவ் எடுத்து ஒவ்வொரு மாகாணத்துலேயும் ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ் மக்களுக்கு இலவசமாக நாங்களே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு இழப்பீட்டுக்கான அந்த காப்பீட்டு திட்டத்தையும் நாங்கள் வந்து என்ரோல் பண்ணி கொடுக்கலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதிவிரைவில் அதுக்கான டேட்ஸ் உங்களுக்கு அறிவிக்கப்படும். இன்சூரன்ஸும் ரெஜிஸ்ட்ரேஷனும் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து 200 ரியால் ஆகிடும். ஸோ ஓகே, அதுக்கான விஷயங்களை வந்து நம்மளே முன்னெடுக்கலாம், அது வந்து ஒரு இலவசமாக பண்ணி கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணலாம்னு சொல்லி பேசியிருக்கோம். அதிவிரைவில் அது வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம் நம்ம, சரிங்களா? அது 3 மாகாணத்தில் நடக்கும். Not only in Riyadh, தமாம்லேயும் நடக்கும், ஜித்தால நடக்கும். மக்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது வந்து முதல்ல விழிப்புணர்வு தான் ஏற்படுத்தணும். முதல்ல வந்து நீங்கள் இந்த விழிப்புணர்வு பற்றி பேசணும் அப்படின்னாலே நீங்கள் என்ன கேட்ட முதல் கேள்வி அந்த அடையாள அட்டை கண்டிப்பாக தேவையா? இது ஒரு பெரிய விழிப்புணர்வு ஆக்சுவலாக அடையாள அட்டை வேணுன்றது. முதல்ல சொன்னாங்க கோவிட்-19 வரும்போது இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாங்க, சரிங்களா? பட் அந்த கோவிட்-19 ஒருத்தரை பெருசாக பாதிக்கப்படும் போது கண்டிப்பாக மாஸ்க் பயன்படுத்தணுன்ற சுச்சுவேஷன் மாறினாங்க. டிஸ்டன்ஸ் கீப் பண்ணணும்னு பண்ணாங்க, அஃபெக்ட் ஆனால் ஐசோலேட் பண்ணணும்னாங்க. அதெல்லாம் முதல்ல சொல்லும் போது எல்லாருக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் ஆனால் அதே பாதிப்பு உண்டாகும் போது அது கண்டிப்பாக கட்டாயமாக்கப்படணும்னு தெரிய வந்துச்சு. அது மாதிரி இந்த அடையாள அட்டையும் கண்டிப்பாக கட்டாயமாக்கப்படணும். எல்லாரும் கையிலும் கண்டிப்பாக அடையாள அட்டை கண்டிப்பாக இருக்கணும். அந்த அடையாள அட்டை தான் உங்களுடைய என்ட்ரி பாஸ். உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த அடையாள அட்டை மூலமாக தான் நீங்கள் வந்து நன்மையை நம்ம எடுக்க முடியும். அதனால கண்டிப்பாக இந்த அடையாள அட்டை எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணணும், சரிங்களா?